Ranji Trophy அதாவது இப்போ பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. குவார்ட்டர் ஃபைனல் ஸ்டேஜஸ் இப்போ நடந்து கிட்டத்தட்ட செமிஃபைனல்ஸ்க்கு எல்லாம் ஒவ்வொரு டீமாக நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் குறிப்பாக ஒரு டீம் என்ன அப்படின்னா ஆந்திரா. ஆந்திரா வந்து அவங்க இது வரைக்கும் நல்லாவே விளையாடிட்டு வந்தாங்க. இப்போது காலிறுதி போட்டியில் மத்திய பிரதேஷ்க்கு எதிராக தோற்று அவங்க வெளியேறிட்டாங்க. ஸோ இப்போ ஆந்திரா கிரிக்கெட் வந்து கொஞ்சம் ஒரு பரபரப்பான ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் பரபரப்பு வந்து இந்த ரஞ்சி ட்ராஃபியை பற்றி இல்லை, கேப்டன்சியை பற்றி. hanuma vihari இந்தியாவுக்காக ஆடியிருக்காரு. ஐபிஎல்லையுமே நிறையா டீம்ஸ்க்காக அவர் விளையாடி இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு வெல் நோன் கிரிக்கெட்டர் அண்ட் கடைசி ஒரு 7 வருஷமாக ஆந்திராவுக்கு கேப்டனாகவும் இருந்துட்டு வந்திருக்காரு, எக்ஸப்ட் இந்த வருஷம். ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, hanuma vihari வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு அரசியல்வாதியோட பேச்சை கேட்டு தன்னோட கேப்டன்சி பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை சுற்றி இப்போது நிறையா விஷயங்கள் பேசப்பட்டு வருது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி ஹனுமா விஹாரின்றவர் வந்து இந்தியாவுக்காக ஆடி இருக்கிறாரு. அண்டு ரஞ்சி ட்ராஃபியில் ஆந்திராவை கடைசி 7 ஆண்டுகளாக கேப்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. 7 ஆண்டுகளில் ஒரு ஆந்திரா வந்து ஒரு நல்ல இடத்துக்கும் வந்திருக்குது. அவங்க கேப்டன்சியில் நிறைய முறை நாக் அவுட் ஸ்டேஜஸ்க்கும் அவங்க முன்னேறி இருக்கிறாங்க. இப்படி இருக்க இந்த சீசனோட ஆரம்பத்தில் hanuma vihari தலைமையில் ஆந்திரா வந்து கிளம்புறாங்கிறாங்க பெங்காலுக்கு எதிரான ஒரு ஆட்டத்தில். அதில் வந்து ஆந்திரா வின் பண்ணவும் செய்கிறாங்க. அடுத்த மேட்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா hanuma vihari வந்து திடீர்னு எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் அவர் வந்து கேப்டன்சிலேருந்து நீக்கப்படுறாரு. அதுக்கு பதிலாக ரிக்கி புய் அப்படின்றவர் வந்து கேப்டனாக இது பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அவங்க எதனால இவர் வந்து கேப்டன்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ரசிகர்கள் மனசில் நிறையா ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வந்திருக்கு. இது குறித்து hanuma vihari வந்து முதல் முறையாக தன்னோட மௌனம் கலைச்சி ஒரு அறிக்கையும் விட்டிருக்காரு. அதாவது முதல் ஆட்டம், அதாவது பெங்காலுக்கு எதிரான அந்த ஆட்டத்தில் ஒரு பிளேயரை வந்து அவர் வந்து திட்டிட்டதாகவும் அந்த பிளேயர் வந்து தன்னோட அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கிறாரு. அண்ட் அந்த அரசியல் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஆந்திரா கிரிக்கெட் அகாடமி, ஆந்திரா கிரிக்கெட் போர்டை வந்து மிரட்டி ஹனுமா விஹாரியான என்ன வந்து அவங்க கேப்டன்சிலேருந்து நீக்கிட்டாங்க. இது வந்து ரொம்ப நாள் நான் வந்து அமைதியாக வச்சுருந்தேன். பட் ஆனால் இதுக்கு மேலே என்னால் இதில் இருக்க முடியாது. இந்த சீசன் வந்து நான் ஆந்திராக்காக விளையாடினதுக்கு காரணம் இந்த டீம் மேலே எனக்கு இருந்த ஒரு அன்பும் இந்த கிரிக்கெட் மேலே எனக்கு இருந்த ஒரு காதலும் தான். இதுக்கு மேலே நான் ஆந்திராவில் என்னால் விளையாட முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த 7 ஆண்டுகளாக நான் ஆந்திராவை தலைமை தாங்கியிருக்கேன். இதில் 5 ஆண்டுகள் நான் வந்து நாக் அவுட் சுற்றுக்கு டீமை எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஆனால் இப்போது என்னை வந்து இது அவமரியாதை பண்ணுற ஒரு விதமாக இந்த செயல் இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி பிருத்விராஜ் அப்படின்ற வீரர் வந்து தானாகவே ஆஜராகி hanuma vihari பேசிகிட்டு இருக்கிறது வந்து என்னை பற்றி தான், இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. எனக்கு வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு மரியாதை வந்து முக்கியம். ஒரு பிளேயரை வந்து ஒரு தகாத வார்த்தை சொல்லி பயன்படுத்துறது வந்து யாராலையும் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ இது வந்து முற்றிலும் பொய்யான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து என்னென்னா முற்றிலும் பொய் அப்படின்னு மறுத்திருந்தாலும் அதே சேம் டைம் என்னென்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் சில நிமிஷத்தில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இந்த போஸ்ட்டை வந்து அவர் டேக் டவுன் பண்ணிட்டாரு. இப்படி இருக்க hanuma vihari இன்னொரு போஸ்ட்டும் போடுறாரு. என்ன அப்படின்னா ஆந்திரா வீரர்கள் வந்து, அதாவது 15 வீரர்கள் வந்து தனக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி 15 பேர் சைன் போட்டு ஒரு போஸ்ட்டையும் அவர் போட்டிருக்காரு. அண்ட் இதில் வந்து முதல் கையெழுத்தாக ஆந்திராவோட இப்போ இருக்கிற கேப்டன் ரிக்கி புய் வந்து போட்டிருக்கிறாரு. அண்ட் அந்த லெட்டரில் வந்து எங்களுக்கு வந்து Hanuma Vihari வந்து கேப்டனாக வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தலைமையில் 7 ஆண்டுகளில் 5 முறை நாங்கள் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றதையும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது மாதிரி டீமுக்குள்ளே நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அந்த வீரர் வந்து அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டது வந்து எங்களுக்கே கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்குது அப்படின்றதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஆந்திரா கிரிக்கெட் வந்து எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து இது வரைக்கும் அன்கிளியராக தான் இருக்குது. இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரம் குறித்து ஆந்திரா கிரிக்கெட் போர்டிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரைக்கும் வரல. ஸோ அவங்களோட விளக்கம் எப்படி இருக்க போது, எப்போ கொடுக்க போகிறாங்க, அண்ட் Hanuma Vihari அவரோட எதிர்காலத்தை எந்த மாதிரி மாற்ற போகிறார், அவர் மறுபடியும் ஆந்திராவுக்கு விளையாடுவாரா இல்லை வேறு எந்த டீமுக்கு விளையாடுவார் அப்படின்ற எல்லா கேள்விக்கும் விரைவில் பதில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.